ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் குரு தட்சிணாமூர்த்தி அருளிய துல்லிய ஆசி நூல் 21/1/2024 ஞாயிற்றுக்கிழமை. ஆறுமுக ஞான வள்ளலே அறமாக பேருலகை மாற்ற ஆறுமுகனார் அவதாரமாக வந்த அரங்கமகா ஞான தேசிகனே தேசிகனே உன் பெருமை கூறி தெரிவிப்பேன் துல்லிய ஆசி. ஆசிதனை சோபகிருது கழைத்திங்கள் அறிவிக்க சப்தம திகதி கதிர்வாரம். சோபகிருது வருடம் தை மாதம் 7ஆம் நாள் 21/1/2024 ஞாயிற்றுக்கிழமை. வாரமதில் குரு தட்சிணாமூர்த்தியானும் வழங்குவேன் உலக நலம் பெற பாரதம் எங்கிலும் தரும நெறி பழுதின்றி சக்தியாக பெருக வேண்டி வேண்டிய தரும சாலைகள் தனை வையகம் எங்கிலும் கிளைகளாக உண்டாக்கி தருமம் வளர்க்கின்ற உயர் சேவை ஆற்றி வருக வருகவே. அரங்கமகான் காட்டும் வல்லமையான சன்மார்க்க சங்கம் தருமமுடன் ஜீவ தயவை வளர்க்கும் தன்னிகரில்லா அமைப்பாக பெருகி வர வருகவே. உலகை ஆளுகின்ற வல்லமையான ஞான தலைமையை தருகின்ற ஆன்மீக அரசியல் களம் தக்கபடி அமைக்கும் சக்தியாக சக்தியாக அரங்கன் தொண்டர் படை சகல திக்கிலும் பெருகி நிற்க சக்திமிகு ஞான சமூகமும் சர்க்குரு அரங்கனால் உருவாகும். ஆகவே கலியுக மக்களும் அரங்கன் வாழ் பிரணவ குடிலை வகைப்பட நாடி வந்து அணுகி வரம் தரும் தீட்சை பெற்று வணங்க வணங்கவே அரங்கன் ஆசியால் வழிகாட்டலால் மக்களிடை தேற்றம் இணங்கி குருவருள் பலமாக எல்லாம் மகா சக்தி வடிவாக ஆகவே ஆற்றல் பெருகி அநீதி ஆபத்தான சக்திகளுக்கு வகைப்பட தவிர்க்கும் வண்ணம் வாய்மை சேவை வளர்க்கும் வண்ணம் வண்ணமுடன் உயர்வு கண்டு வையகம் ஞானவான்கள் தலைமை நன்னயமாய் அடைய தேற்றம் நானிலமே கண்டு சிறக்கும். துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.